வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய இரக்கமுள்ள பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை கண்மணியுமே போல் என்னையும் குடும்ப சந்ததியை பாதுகாத்து வழிநடத்தி வருகு வருகிறவரே, எங்களுக்குள் வாசம் செய்கிறவரே, உமக்கு நன்றி. இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி காண செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முதல் எங்கள் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் என்னையும் குடும்பத்தையும் சந்ததிகளும் நன்மையும் கிருபையும் எங்களை பின்தொடரும்படியாய் ஜெபிக்கிறேன். நன்மையும் கிருபைகளை தொடரும். கர்த்தாவே, உம்முடைய வீட்டில் நாங்கள் நீடித்த நாட்களை நிலைத்திருப்போம். கர்த்தாவே, உம்மால் எங்கள் நாட்கள் பெருக, எங்கள் ஆயுஷின் வருஷங்கள் விருத்தியாக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷம் சரியா இந்த நாள் எங்களை மகிழ்ச்சியாக்கும். கைகளின் பிரயாச ஆசீர்வதியம், அப்பத்தையும் தண்ணீரையும் ஆஸ்வதித்து சகலவிதமான வியாதி நோய்களை விலக்கி பாதுகாப்பேன். கர்ப்பம் விழுகிறதும் மலட தேசத்தில் ஆயுசுகளை பூர்ணப்படுத்த சொன்ன வார்த்தைகள் படியாக அப்படி நிறைவேறும்படியாக செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால். என் நாமத்தை எதுக்காட்டாலும் தருவேன் என்று சொல்லி யோவான் பதினாலு பதினாலு வசனம்படியாகவும் சங்கீதம் ரெண்டு எட்டு வசனம்படியாகவும் ஆண்டவரே நாங்கள் கேட்கிறேன். அதே போல் ஆண்டவரே சோத்திரம் அப்பா, சங்கீதம் முப்பத்தி ஏழு அதிகாரம் அஞ்சாவது வசனம்படியாக எங்கள் வழியை உன் சமுதிரம் ஒப்பு கொடுத்து நீரே எங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணும்படியாக நான் செபிக்கிறேன். எங்கள் சுயத்தினால, தற்பெருமையினால, ஜாதி பெருமையினால, ஊர் பெருமையினால, படிப்பறிவினால, சுயத்தினால, சுயநீதியை தேடி என்னால் எல்லாம் முடியும், என்னால் எல்லாம் ஆகும் என்று சொல்லி தற்பெருமையினால, வீண் பெருமையினால, வாக்குவாத தர்க்கத்தினால நாங்கள் செயல்பட்ட நான் செயல்பட்ட எல்லா காரியத்துக்காக மனம் வருந்துகிறேன். அப்பேற்பட்ட காரியங்களை நான் விட்டு விடுகிறேன். சண்டை தர்க்கங்களை, வீண் பேச்சுகளை, வீண் பெருமைகளை, வீண் செலவுகளை, வீணான காரியங்களை நான் வெறுக்கிறேன். அதை எல்லாவற்றையும் உன் பாதத்தை இறக்கி வைக்கிறேன். இயேசுவே, நீ சொன்னீரே, வருத்தப்பட்டு பார சுமக்கிற எல்லாரும் எங்கிட்ட வாங்க, நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, நாங்கள் சுமையை இறக்கி வைத்து மீண்டும் சுமந்து கொண்டு போகாதபடிக்கு, மேலும் மேலும் யாரும் நாங்கள் இறக்கி வைக்க வைக்க யாரும் எங்களை சுமத்தாதபடிக்கு, எங்கள் மீது தூக்கி சுமத்தாதபடிக்கு, நீ இற நெஞ்சகத்திலேயோ ஆண்டவரே சோத்திரம் மோ தலையிலேயோ முதுகுலையோ மற்றவங்கள் சுமத்தாதபடிக்கு, சுமத்தி வைக்காதபடிக்கு, அதை சுமக்காதபடிக்கு இயேசுவின் நாமத்தினால உம்முடைய நுகங்களை எங்கள் மீது ஏற்றிக்கொண்டு அதை நாங்கள் சுமக்க, அது மெதுவாக லகுவாக இருக்க சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் செயல்பட, அதே போல் எங்கள் ஆத்மா இளைப்பாறுதல் கிடைக்க இயேசுவின் நாமத்தினால கர்த்தாவே உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே சோத்திரம், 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 சோத்திரம். இதை பார்க்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காக நாங்கள் பரிதவித்து ஆண்டவரே சோத்திரம், ஆண்டவரே நாங்கள் செபிக்கிறோம். அதாவது ஆண்டவரே சோத்திரம் அப்பா, நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற விடாதபடிக்கு, சமான சந்தோஷத்தை பெற விடாதபடிக்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான அருவருப்புகளையும், எரிச்சல், போராமைகள், கோபங்கள், பேராசைகள், அல்பாசைகள், தூங்கு மூஞ்சி தனங்கள், கரும்பி தனங்கள், கஞ்ச தனங்கள், இயேசுவின் நாமத்தினால சுயங்கள் எல்லாவற்றையும் விட்டு விடுகிறோம். எல்லாவற்றையும் விட்டு விடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு உதவி செய்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். குடும்பத்தை ஆளுகை செய்வீராக. மனைப்பிள்ளைகளை ஆளுகை செய்யும். மனைப்பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். தம்பி தம்பி மனைப்பிள்ளை தாயார் குடும்பத்தை ஆசீர்வதித்த சொந்தங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிக்கிற பாத்திரமா எங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். இதெல்லாம் நாங்கள் கட்டுறோம் இயேசு நாமத்தில் கட்டப்படுவதாக. இதெல்லாம் கட்ட உரிமை கட்ட அவுக்கப்படுவதாக. எங்கள் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மை கிருபைகளை தொடர்வதாக. ஆத்துமா வாழ்வது போல நாங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால அலங்கத்துக்குள்ள சமாதானமும் அரண்மனைக்குள்ள சுகம் உண்டாகட்டும். உமக்கு பிரியமில்லாத காரியங்கள், பிரியமில்லாத வார்த்தைகள், பிரியமில்லாத செயல்பாடுகள் எதெல்லாம் எங்ககிட்ட இருக்கிறதோ எல்லாவற்றையும் நாங்கள் விட்டு விடுகிறோம். எல்லாவற்றையும் விட்டு விடுகிறேன். எல்லாவற்றையும் விட்டு விடுகிறேன். எல்லாவற்றையும் உன் பாதத்தில் இறக்கி வைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. பேராசை, அல்பாசை, கரும்பித்தனம், கஞ்சத்தனம், சோம்பேறித்தனம் எல்லாவற்றையும் விட்டு விடுகிறேன் இயேசுவின் நாம். ஜாதி பெருமை விட்டு விடுகிறேன். ஊர் பெருமை விட்டு விடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. கோபத்தை விட்டு விடுகிறேன் சுவாமி. குறை சொல்வதை விட்டு விடுகிறேன் இயேசுவின் நாமத்தில். என் சுயத்தை விட்டுக்கிறேன். என் சுய நீதியை தேடாத தேவனே அப்பா பிதா, உம்முடைய நீதியை நான் தேடுகிறேன். நீரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். எப்போதும் உதவி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தினால. இந்த மாசத்துல எல்லா அற்புதம் செய்யறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி, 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 நன்றி. என் தேவனையும் ஐஸ்வர்யமுடைய எங்களுடைய எல்லா குறைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையான நிறைவாக மாற்றம். என் தேவனும் ஐஸ்வர்யமுடைய எல்லா குறைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையான நிறைவாக மாற்றம். என் தேவனும் ஐஸ்வர்யமுடைய எங்கள் குறைகளை அனைத்தையும் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையான நிறைவாக மாற்றம். அப்படியே செய்யறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்ல ஒரு கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்ல ஒரு கிருபை என்றும் என்றும் உள்ளது. கர்த்தர் நல்ல ஒரு கிருபை என்றும் உள்ளது சொல்லி யோசபாத்து பாடின போது எதிரிகள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்தது போல எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா அந்தகார கிரிகள் செயலிருந்து வாய்க்காத போகட்டும். பலவான்களை நாங்கள் முந்தி கட்டி போடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால. சத்துக்களை முந்தி கட்டிப்போடு இயேசு நாமத்திலே. விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காத போகட்டும். விரோதமான நாயத்தில் எழும்புற எல்லா நாங்கள் குற்றப்படுத்துகிறோம். இது ஊழியக்கார சுதந்திரமும் நீதிமான் சொன்ன தேவனின் நன்றி. என்னை கேளும் ஜாதியில சுதந்திரமும் பூமியின் எல்லையில சொந்தமாக தரும் சங்கீதம் ரெண்டு எட்டு வசனப்படி, யோவான் பதினாலு பதினொன்று வசனம் இயேசு நம்ம கேட்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சு வசனப்படி இயேசுவின் நாமத்தினால. அன்று சங் ஏசாயா ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனப்படி நாசில சுவாசமுள்ள மனுஷனை நான் நம்பினதுக்காக மனம் வருந்துகிறோம். இயேசுவே நாங்கள் உண்மையை நம்புகிறோம். எங்ககிட்ட குடும்பத்தில் எல்லா ரூர்ப்பில் நீக்கி போடும். அற்புத அதிசயங்களை செய்யும். ஒத்தாசை அனுப்பும். நன்மை உண்டாகட்டும். நன்மை கிருபைகள் உண்டாகட்டும். நன்மைகள் உண்டாகட்டும். அற்புதங்களை செய்திடலாம். துதிகனமை ஒரு கேஸ் செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் தாழ்த்தி ஒப்படுத்தி ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் ஜீவன நல்ல பிதாவே, இந்த ஜூலை மாதத்தில் பாதுகாத்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஜூலை மாதத்தை காண செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்துக்கு உண்டான எங்கள் வாழ்நாள் முழுவதும் ஜீவ நாட்கள் முழுவதும் நன்மை கிருபைகள் தொடர செய்வதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நம்முடைய வீட்டில் நீடித்த நாட்களை நிலைத்திருப்போம். உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.